அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்கள் தாங்கள் கற்பிக்கும் பாடத்திற்கான mind map, அதாவது மன வரைபடத்தினை இந்த மாதிரி தயார் செய்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணதுக்கு அப்புறமா இதை உங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் டிவி கூட கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மாணவர்களுக்கு காமிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது எப்படி நீங்களே தயார் பண்ணுறது ஒவ்வொரு பாடத்துக்கும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரோட சர்ச் பாரில் லோகோ பிட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன்ஸ் வரும். அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இப்போ அப்டேட் கேட்குது, நான் அப்டேட் கொடுத்துக்கிறேன். அப்டேட் கொடுத்துட்டு நீங்கள் டேரெக்டாக இங்கேயே கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அல்லது உங்கள் மொபைலில் அது இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறமா எந்த பிளேசஸில் போய் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அங்கே வச்சு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு கிரியேட் நியூ எஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கும். ஸோ அந்த கிரியேட் நியூ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு தேவையான ஒன்றை சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் ஸ்மார்ட் டிவியில் கனெக்ட் பண்ணும்போது அந்த டிவி ஃபுல் ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தம்ப்நெயில்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட்டு பிளாங்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. திரும்ப அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழில் டைப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏ அப்படின்னு சொல்லி ஏ ப்ளஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே ஆட் டெக்ஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் தமிழில் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், மன வரைபடம் அப்படின்னு சொல்லி நம்ம என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிட்டோம்னா ஸோ நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய தமிழ் ஃபாண்ட்டு நிறையா வச்சுருப்பீங்க. ஸோ அது ஃபுல்லாகவே வரும். உங்களுக்கு எது சரியாக ஒன்றோ நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியான ஃபாண்ட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு என்ன கலரில் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய டிக்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு திரும்ப மறுபடியும் டிக்கை கிளிக் பண்ணிங்கன்னா கலர்ஸ் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன கலர் வேணும், பிளாக் வேணும்னா இங்கே பிளாக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. க்ரீன் வேணும்னா இங்கே கிளிக் பண்ணி க்ரீனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து நீங்கள் இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு திரும்ப டிக்கை கொடுத்துட்டு இங்கே லைட்டாக கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அது வந்து அந்த மாதிரி என்ட்ரி ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் mind map வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி ரஃபாக வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, இப்படி இப்படி தான் mind map வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சதுரமாக வேணுமா, செவ்வகமாக வேணுமா, சர்க்கிளாக வேணுமா, ஓவலாக வேணுமா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுரமாக வேணும்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்தீங்கன்னா சதுரமாக வரும். செவ்வகமாக வேணும்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி செவ்வகம் வரும். வட்டம்னா வட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இப்படி பண்ணிங்கன்னா வட்டம் வரும். ஸோ ஓவலாக வேணும்னா இந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ இந்த செவ்வகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பண்ண போகிறேன். ஸோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே இங்கே பென்சிலுக்கு கீழே 20ன்னு இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் 60 வரைக்கும் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இங்கே கலரை நம்ம பிங்க் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும்னா இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வரும். நம்ம அதை எப்படி பண்ண போகிறோம்னா ஸோ இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு டிக் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதை போய் ஒரு இடத்துல இந்த மாதிரி கரெக்டான இடத்துல வச்சுருங்க. நெக்ஸ்ட் இதே வேணும் அப்படின்னு சொன்னாலும் அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா டூப்ளிகேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூப்ளிகேட்டாக அடிஷ்னலாக ஒன்று வந்து ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் இதை சரியான இடத்துல போய் இப்படி வச்சுருங்க. நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணியும் இப்படி உங்களுடைய விரலை வச்சு நீங்கள் நகர்த்தி அதை கொண்டு போய் பக்கத்தில் வச்சுக்கோங்க, தேவையான இடத்துல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திரும்ப மறுபடியும் அந்த ட்ராவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் உங்களுக்கு எந்த சேஃபில் நீங்கள் வந்து mind map ரெடி பண்ண போகிறீங்களோ அதை ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப நான் வந்து இந்த கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொடுக்க போகிறேன். ஓகே கொடுத்துருங்க. டிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப இதே மாதிரி வேணும்னா இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி டூப்ளிகேட் கொடுத்துருங்க. திரும்ப மறுபடியும் இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி டூப்ளிகேட் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் இதை சரியான இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு திரும்ப எனக்கு ஒரு 3 பாக்ஸ் தேவைப்படுது. ஸோ திரும்ப மறுபடியும் ட்ராவை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு திரும்ப இங்கே கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பெருசாக வரும். ஸோ அதை சைஸை சிறுசாக்கிறதுக்கு இங்கே 61ன்னு செலக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு ஒரு 10 அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இப்போ கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் க்ரீனை செலக்ட் பண்ணிட்டு க்ரீன் கலரில் நமக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் திரும்ப டிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நமக்கு 3 தேவைப்படுது, அதனால் 3 டூப்ளிகேட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு திரும்ப மறுபடியும் இதில் இன்னொரு 3 தேவைப்படுது. ஸோ அதனால் இன்னொரு 3 டூப்ளிகேட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூப்ளிகேட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ கிளிக் பண்ணி டூப்ளிகேட் கொடுத்துருங்க. சரி, ஓகே. இப்போ அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்படி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை இப்படி கரெக்டாக போய் வச்சுக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி மூவ் பண்ணாவே மூவ் ஆகும். நீங்கள் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த மாதிரி மூவ் ஆகும். நெக்ஸ்ட் இதை இந்த மாதிரி இதுக்கு கீழே வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை இங்கே கொண்டு வந்துடுங்க.
நெக்ஸ்ட் இதை இங்கே கொண்டு வந்துடுங்க. ஓகே, இப்போ உள்ள நம்ம என்டர் பண்ண போகிறோம். என்னென்ன என்டர் பண்ண போகிறோம்னா அளவீடுகள் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ண போகிறோம். ஸோ திரும்ப அந்த A+ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஆட் டெக்ஸ்ட் அப்படின்ற இடத்துல அளவீடு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஸ்டைலில் வேணும், என்ன ஃபாண்ட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வேணும் அப்படின்னாலும் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை அப்படியே கொண்டு போய் அந்த பாக்ஸுக்குள்ளே வைங்க. வச்சிங்கன்னா ஸோ பிளாக் கலர் வந்து சரியாக தெரியலை. ஸோ அப்போ நம்ம வந்து கலர் சேஞ்ச் பண்ணணும். கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே தெரியக்கூடிய டிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப டிக்கை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து ஒயிட் வேணும்னா ஒயிட்டுக்கு நேராக வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் திரும்ப இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணுறதுக்கு ஆட் டெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ அடிப்படை அளவுகள், அடிப்படை அளவுகள் அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ அதுக்கான ஃபாண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் இங்கே கொண்டு வந்து இப்படி வச்சுருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நீளம், நிறை, காலம் அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ணணும். ஸோ திரும்ப ஆட் டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நீளம் அப்படின்னு என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திரும்ப ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீளத்தை கொண்டாந்து இந்த பாக்ஸுக்குள்ளே வைங்க. ஸோ உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணனாலும் திரும்ப நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு வேறு ஒரு கலர் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கலர் வந்து அங்கே நல்லா தெரிகிற மாதிரியான கலராக இருக்கணும், அந்த பாக்ஸுக்குள்ளே தெரிகிற மாதிரியான இருக்கட்டும். ஸோ அடுத்து நிறை, நிறைன்னு என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து வச்சுக்கோங்க. அடுத்து காலம், காலம் அப்படின்னு என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்ஐ அலகுகள் அதை நம்ம இப்போ என்ட்ரு பண்ணணும். ஸோ அந்த பாக்ஸ் எல்லாமே ஒரே அளவாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்று செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் சைஸை சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாக்ஸ் வேணான்னாலும் இங்கே தெரியக்கூடிய இன்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாக்ஸு கொஞ்சம் பெருசாக வேணாலும் ட்ராவை நீங்கள் கிளிக் பண்ணி பாக்ஸை கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை கூட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸை கொஞ்சம் பெருசாக்கிக்கலாம்.
க்ளோஸ் பண்ணுறதுக்கு அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இன்ட்டு வரும், க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸை இப்படி வச்சுக்கோங்க. திரும்ப இந்த பாக்ஸ் டூப்ளிகேட் எடுத்துக்கோங்க, கீழே வச்சுக்கோங்க. ஸோ மேலே ஒரு பாக்ஸும் கீழே ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸை இன்னும் ரெண்டு டூப்ளிகேட் எடுத்து இங்கே வைங்க. திரும்ப இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி டூப்ளிகேட்டை கிளிக் பண்ணி இங்கே ஒரு பாக்ஸ் வச்சுருங்க. திரும்ப இன்னொரு டூப்ளிகேட் எடுத்து கீழே வச்சுருங்க. திரும்ப இன்னொரு டூப்ளிகேட் எடுத்து இங்கே வச்சுருங்க. ஸோ இப்போ கரெக்டாக வச்சுக்கோங்க, அப்படி நேரம் வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்ஐ அலகு, நீளத்திற்கான எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ண போகிறோம். எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே கொடுத்துருங்க, வச்சுருங்க. ஸோ கலர் சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, பிளாக் கலர் கொடுத்துக்கோங்க. எஸ்ஐ அலகு என்ன அது அப்படின்னு கேட்டிங்கன்னா மீட்டர். ஸோ அதனால் மீட்டர்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கலாம், கீழே மீ அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிவிட்டு கீழே திரும்ப மறுபடியும் இதை கீழே அப்படி வச்சுருங்க. அடுத்து நிறைக்கான எஸ்ஐ அலகு, எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. ஆட் கொடுத்துருங்க. ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் அந்த பாக்ஸுக்குள்ளே போய் கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி வச்சுருங்க. இப்போ கிலோகிராம் அப்படின்னு என்டர் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த கிலோகிராமாக வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி காலத்திற்கான வினாடி எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. வினாடி அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு திரும்ப இந்த பாக்ஸுக்குள்ளே போய் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அளக்க பயன்படக்கூடிய கருவி. ஸோ அப்போ நம்ம கருவின்னு என்டர் பண்ணிக்கலாம். கருவி அப்படின்னு என்டர் பண்ணிக்கோங்க. கருவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே போய் வச்சுருங்க. கருவி நீளத்தை அளக்கிறதுக்கு அளவுகோல். ஸோ அப்போ அளவுகோல் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் அந்த அளவுகோலை அப்படியே கொண்டு போயிட்டு உள்ளே அந்த பாக்ஸுக்குள்ளே வச்சிடலாம். ஸோ இந்த கருவியவே நீங்கள் திரும்ப டூப்ளிகேட் எடுத்துக்கலாம். டூப்ளிகேட் எடுத்து இங்கே வச்சிடலாம். இப்படி கூட வச்சுக்கலாம். திரும்ப திரும்ப நம்ம டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், டூப்ளிகேட் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தராசு. ஸோ அப்போ தராசு அப்படின்னு சொல்லி தராசுன்னு சொல்லி என்டர் பண்ணிட்டு ஆட் கொடுத்துட்டு சரியான ஃபாண்ட்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டான பாக்ஸுக்குள்ளே போய் நீங்கள் வச்சுருங்க. நெக்ஸ்ட் இதுக்கு வந்து கடிகாரம். ஸோ கடிகாரம் என்ட்ரு பண்ணிவிட்டு ஃபாண்ட்ஸை கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த பாக்ஸுக்குள்ளே கரெக்டாக போய் வச்சுருங்க. ஸோ மேக்ஸிமம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் மேப் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைன் வந்து கரெக்டாக நம்ம வந்து போடணும். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லைன் போடுறதுக்கு திரும்ப ட்ராவை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிட்டு ட்ராவை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு செகண்டாகவே ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக மட்டும்தான் போடுற மாதிரியா இருக்கும். ஸோ சின்னதாக நம்ம போட முடியாது. ஸோ அதனால் இதை இப்படி பார்த்துக்கோங்க. இந்த பெரிய இதுக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன கோடுக்கெலாம் வந்து வேறு இது யூஸ் பண்ணிக்கோங்க. சின்னதாக கோடு போடுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக்ஸ்ட்லேயே போயிட்டு நமக்கு ஸோ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்துட்டு ஸோ கலர்ஸ் வந்து நம்ம ரெட்டு தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ரெட்டே இருக்கட்டும். ஸோ திரும்ப இதை வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம சிறுசு பெருசாக ஆக்கிக்கலாம், இந்த மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போ போயிட்டு கரெக்டாக அதுக்கு நேராக வைங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பெருசாக இல்லாமையும் சிறுசாக இல்லாமையும் கரெக்டாக வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் டூப்ளிகேட் நிறையா எடுத்துக்கோங்க. இங்கே கொண்டு வந்துடுங்க. திரும்ப இந்த ரெட் லைன் லைட்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டூப்ளிகேட் எடுத்துக்கோங்க. டூப்ளிகேட் எடுத்துகிட்டு ஒவ்வொன்றுக்கும் நிறைய மேட்ச் கரெக்டாக அந்த லைனை வந்து ஆட் பண்ணிகிட்டே வாங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இந்த ஆரோவை நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா பெருசாகும், சிறுசாகனாலும் சிறுசாகிக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க, இங்கே வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பேக்ரவுண்டில் கலர் சேஞ்ச் பண்ணணும்னா ஸோ இங்கே தெரியக்கூடிய இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த கிரடியன்ட்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் கலர் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணுறாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அல்லது வேணாம் அப்படின்னாலும் இந்த சாலிட் அப்படின்றத கிளிக் பண்ணி திரும்ப நீங்கள் ஒயிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் திரும்ப டிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோடு JPG அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் டவுன்லோட் கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து
Hi, babe. What are you doing?
I'm doing Pilates.
பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும்.
Don't you need any equipment?
அப்படி டவுன்லோட் ஆனது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை அப்படியே மினிமைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் கேலரியில் லோகோ பிட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். அங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணால் அந்த மைண்ட் மேப் வந்து அங்கே இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருந்து ஸ்மார்ட் டிவிக்கு ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணி பெரிய டிவியில் நீங்கள் ஸ்மார்ட் டிவியில் வந்து காட்டி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடம் நடத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers. நீங்கள் திரும்ப மறுபடியும் இந்த லோகோ ப்ளஸ்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எஸ் கொடுத்து எக்ஸிட் கொடுத்து வந்துடுறீங்க. திரும்ப ஓப்பன் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் would you like to load the latest design you made அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் கிரியேட் நியூ கொடுத்தீங்கன்னா புதுசாக ஓப்பன் ஆகும். நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக என்ன நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதே பேஜே நீங்கள் என்ன தான் க்ளோஸ் பண்ணாலும் வந்துடும். இப்போ எஸ் கொடுத்துட்டோம்னாலும் நம்ம லாஸ்ட்டாக என்ன கிரியேட் பண்ணி வச்சுருந்தோமோ அந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியரும் தாங்கள் கற்பிக்கக்கூடிய பாடத்திற்கான மைண்ட் மேப்பை எளிமையான முறையில் தயார் பண்ணி கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.